பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் ஜனவரி பத்து முதல் உங்கள் அபிமானத்திலேயே நகரில் வணங்கான் காத்து வாக்கன ஒரு காதல் என்ற திரைப்படத்தில் முன்னோட்ட தகட்டை வெளியிடுகின்ற இந்த விழாவில் என்னையும் அழைத்து பெறவு சேர்த்திருக்கின்ற இந்த படத்தினுடைய தயாரிப்பான சகோதரர் எழி இணைய உள்ளே இயக்குனர் மாஸ் ரவி அவர்களே இந்த திரைப்படத்தில் பங்கேற்றிருக்கின்ற கலைஞர்கள் மஞ்சுளா அவர்களே ஜி கேபி அவர்களே சூப்பர் சுப்ராயன் அவர்களே சுபாஷ் மணியன் அவர்களே ராஜ்குமார் அவர்களே இவர்களோடு இணைந்து பணியாற்றியிருக்கின்ற ஏனைய கலைஞர்களே வருகை தந்திருக்கின்ற திரைப்படத்துறையிலிருந்து வருகை இருக்கின்ற பல்வேறு வல்லுநர்களே பெரியோர்களே தாய்மார்களே பத்திரிகையாளர்களே ஊடகவியல் நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் கலையோடு இலக்கியத்தோடு சினிமாவோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தாலும் கூட நான் அரசியலுக்கு வந்த தொன்னூறுகளில் பரபரப்பின் காரணமாக அதிகமான நேரத்தை சினிமாவுக்கு என்னால் ஒதுக்க இயலாமல் போய்விட்டது எப்போதாவது தலைவர் கலைஞர் புதிய படங்கள் வெளியிடுவதற்காக சிறப்பு வெளியீடுகள் இருந்தால் அவரோடு பார்க்கிற அனுபவம் உண்டு நாங்கள் பார்த்த திரையுலகமும் இன்றைக்கு இருக்கிற திரையுலகமும் நாங்கள் அனுபவித்த இசையும் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் அனுபவிக்கிற இசையும் இருவேறு உலகத்தில் இருக்கின்ற அனுபவம் அளவிற்கு இன்றைக்கு திரையுலகம் வளர்ந்திருக்கிறதா முதிர்ச்சி அடைந்திருக்கிறதா அல்லது சில செல்வதைப் போல சீரழிந்திருக்கிறதா என்பதையெல்லாம் நான் மிகப்பெரிய ஆய்வுக்கு கொள்ளாதவன் ஆனால் காதலும் வீரமும் தமிழர்களுடைய வாழ்க்கையில் இரண்டர பின்னி இருந்தது என்பதை திராவிட இலக்கியங்கள் சங்க பாடலிலிருந்து பல்வேறு விதமான குறிப்புகளையெல்லாம் பேரறிஞர் அண்ணாவர்களும் தலைவர் கலைஞரவர்களும் எழுத்தில் எடுத்துக்காட்டியிருப்பதை எல்லாம் படித்து வளர்ந்தவர்கள் இன்றைக்கின்ற முதலமைச்சர் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தை கலைஞர் அவர்களுடைய எழுத்தில் விளைந்த ஒரே ரத்தம் என்ற திரைப்படத்தில் நடித்திருப்பார் அந்த படத்தில் சாதி ஒழிப்பு குறித்த மைய கருத்து அடிநாதமாக இருந்திருக்கும் எப்போதுமே ஒரு கருத்தை செயற்கையாகவோ இயற்கையாகவோ நம் மீது வரித்துக்கொள்கிற போது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அதிகம் நானே கூட எட்டாம் வகுப்பு வரை திராவிட இயக்கம் என்றால் என்ன பெரியாரார் யார் கலைஞர் யார் அண்ணா யார் என்று அறியாதவன் ஏதோ ஒரு பேச்சு போட்டிக்காக என்னுடைய தமிழ் ஆசிரியர் ஒரு தலைப்பிலே அவர் எழுதி கொடுத்த அந்த வாசகங்களை போய் அதனால் நான் பரிசு பெற்று அதற்கு பிறகு அண்ணாவை பெரியாரை கலைஞரை அவரது வாயிலாக சங்க இலக்கியத்தை திராவிட பண்புகள் எல்லாம் அறிந்து இன்றைக்கு ஆறு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக மூன்று முறை ஒன்றிய அமைச்சராக அதில் வரக்கூடாத மிகப்பெரிய சோதனை வந்து அதை எதிர்த்து நிற்கக்கூடிய மன வலிமை உள்ளவனாக நின்றிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கம் தந்திருக்கின்ற கலை இலக்கியம் அரசியல் என்கின்ற அந்த உணர்வு தான் அந்த அடிப்படையில் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் நடித்த அந்த ஒரே திரைப்படம் ஒரே ரத்தம் திரைப்படம் கூட மிகப்பெரிய தாக்கத்தை என்னுள்ளே ஏற்படுத்தியது ஆனால் இந்த படத்தினுடைய கதை என்னவென்று நான் கேட்டேன் இந்த முன் வெளியிட்ட தகவலை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன் நான் முன்பே குறிப்பிட்டதைப் போல கலை இலக்கியம் காதல் வீரம் எல்லாம் தமிழர்களுக்கென்றிருக்கின்ற தனி செம்மாந்த விடுமையவர் எங்குற்றான் உந்தன் மகன் என குரல் கேட்ட தாய்க்கிருவி பொங்குற்ற துயர் அடக்கி புலி போன இடம் நான் அறியேன் போர்க்களம்தான் போயிருக்கும் புலி இருந்த குகை இதுதான் என்று தன் வயிற்றை சுட்டி காட்டிய தமிழ் என்று கலைஞர் எழுதினார் அந்த கலைஞர்தான் ஏறு தழுவுதல் ஆடவருக்கு அழகு அவர் வாயில் வெற்றிலை சேறு தடவுதல் மகளிருக்கு அழகு என்று காதலையும் சொல்லியிருப்பார் அப்படி காத்துவாக்கில் ஒரு காதல் கதையை கேட்டபோது இரண்டு உண்மையான காதலர்கள் சந்திக்கின்ற தடையை அதுவும் ஒரு குறிப்பிட்ட சூழலில் கூகோள பகுதியிலே வாழுகின்ற அந்த பகுதியில் இருக்கின்ற எல்லாம் தாண்டி வருகின்ற அந்த ஓட்டத்தை இங்கே தந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் சினிமாவாக இருந்தாலும் கலையாக இருந்தாலும் இலக்கியமாக இருந்தாலும் சமூகத்தில் இருக்கிற புழுக்கத்தை சமூகத்தில் இருக்கிற கொதிப்பை வெளியே கொண்டு வந்து அவற்றை தீர்க்கக்கூடிய ஒரு தீர்க்கமான ஆயுதமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற இயக்கம் திராவிட இயக்கம் காதல் கவிதையை பற்றிய பல்வேறு கருத்துக்கள் உண்டு தி லாங்கஸ்ட் லவ் போய் ஒவ்வொரு தி லாப்டியஸ்ட் எண்டிவர் கேன் பி கண்டன்ஸ்ட் இன் தோஸ் ஃபியூ வேர்ஸ் தட் ஐ லவ் யூ அண்ட் ஐ லவ் யூ ஃபார் யுவவர் என்று எலியட் சொல்லுவார் உலகத்தில் இருக்கிற எத்தனையோ காதல் கிளைகளை எல்லாம் சுருக்கி வைத்து பார்த்தால் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் உன்னை நான் காதலிக்கிறேன் அல்லது நான் காதலித்துக்கொண்டே இருப்பேன் இதுக்கு தான் குளோ பெரிய இலக்கியங்கள் என்று ஒரு சிம்பிளிஃபை சொல்லுவார் அது ஒரு பார்வை ஆனால் காதல் இல்லாமல் இருக்க முடியாது என்று சொல்வதற்கும் இருக்கிறது களியானே நான் பிடித்திருக்கிறேன் ஜபலான் பள்ளத்தாக்குகளில் சைப்ரஸ் மரங்களின் ஊடே என் காதலியின் கல்லறையை கடந்து செல்லும் என் பாலியகால சிநேகிதர்களே உங்கள் காலடி சத்தம் மெதுவாக இருக்கட்டும் அதை கேட்டு என் காதலி போல போகிறாள் என்று கதறிய அந்த காதலனை கலில் துப்பினில் நான் படித்திருக்கிறேன் ஆக வீரம் காதல் இவையெல்லாம் தமிழர்களுடைய பண்புகள் மாண்புகள் அந்த மாண்புகளில் இருக்கிற ஒன்றை இன்றைக்கு இருக்கின்ற சாதியம் இன்றைக்கு இருக்கிற அரசியல் இன்றைக்கு இருக்கிற பொருளாதார வேறுபாடு இன்றைக்கு இருக்கிற மதுவே இவைகளையெல்லாம் எதிர்த்து ஒரு காதல் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இளமை மட்டும் காரணம் அல்ல அதையும் தாண்டி நல்ல மனப்பக்குவமும் இந்த சமூகத்தை புரிந்து கொள்ளுகிற ஆற்றலும் வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன் எனவே அப்படிப்பட்ட ஒரு படம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விளைகிறேன் அதற்காக உழைத்த அத்தனை பெருமக்களையும் பாராட்டி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்